ஒரு இருபத்தஞ்சி போல் சின்ன வெங்காயம், சின்ன சைஸாக இருக்கணும், இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம், எட்டு பச்சை மிளகா, ஒரு கட்டி பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். கொஞ்சமாக இருக்க பாத்திரத்தில் மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி ம அரைச்சி வச்ச மசாலாவையும் போட்டு அடுப்பில் கொதிக்க விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி சால மீன் தான் இந்த குழம்பு, புளி மீன் குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அவிச்ச மீன் புளி குழம்பு. இதில் வந்து நம்ம ஒரு பத்து சால மீன் எடுத்து போட்டு ஒரு நாலு, மொத்தம் பதினாலு இருந்தது. நாலு சாலையை வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் சால மீன் கிடச்சா இப்படியே எடுத்து செஞ்சுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மசாலா கொஞ்சம் தேங்காய் அரைச்சிக்கலாம். தேங்காய் அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் துண்டு தேங்காய் அரைச்சிட்டு இதையும் எடுத்து கொட்டிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுக்கலாம். பத்து நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா இது சால மீன் புளி சால மீன் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எப்போவும் மீன் குழம்பு ஒரே மாதிரி வைக்காமல் இந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு போட்டு அப்படியே மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் விட்டிங்கன்னா சூப்பராக பாருங்கள் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், ரெண்டு காஞ்ச மிளகா, பத்து போல் சின்ன வெங்காயம், எல்லாமே சின்ன வெங்காயம் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு தாளித்து கொட்டிட்டு கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலையும் தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான புளி மீன் குழம்பு ரெடி.